அனைவருக்கும் வணக்கம் தமிழ் மக்கள் விடுதலை புள்ளி கட்சியினையும் கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களையும் நம்பி இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் நாடாளுமன்ற தேர்தலில் மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் மிக அதிகமான மக்கள் வாக்களித்திருந்தார்கள் அந்த வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை கடந்த காலத்தில் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக ராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற காலகட்டத்தில் மாவட்ட வீட்டுக்குழு தலைவராக இருந்து பல பணிகளை பல வாக்குகள் நிறைவேற்றியிருந்தோம் அதன் ஒரு வெளிப்பாடாக எங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட நாங்கள் குறிப்பிட்டிருந்தது கொக்கட்டுச்சோலை வீதிகளை புனரவித்துத் தருவோம் என்று அடிப்படையில் உலக வங்கி நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கிழக்கு மாணவர்கள் குறிப்பாக மட்டக்கிழக்கு மாவட்டத்திற்கான திட்டங்கள் முன்மொழியப்பட்டிராத நிலைமை நிலையில் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் கிராமிய ராஜாங்க அமைச்சராக நியமிக்கப்பட்ட பிற்பாடு மட்டக்கிழப்பு மாவட்டத்திற்கு பெருந்தருக்கழமைச்சின் செயலாளர் அதே போன்று பெருந்தருக்கழமச்சின் கௌரவ அமைச்சர் பந்துல குணவர்த்தன் அவர்களை மட்டக்கிழப்பு மாவட்டத்திற்கு அழைத்து வந்து குறிப்பாக கிரீன் ஈஸ்லவுன் விடுதியில் பிரமாண்டமான ஒன்றினை ஏற்பாடு செய்து அங்கு மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற வீதி அபிவிருத்தி பணிகள் தொடர்பாகவும் இதனை அவிட் செய்வதற்காக உலக வங்கி ஒதுக்கீட்டின் கீழ் உலக வங்கி நிதி ஒதுக்கீட்டு திட்டத்தில் இதனை உள்ளிருக்கும்படி கேட்டிருந்தார் அதன் அடிப்படையில் சுமார் ஏழாயிரம் மில்லியன் ரூபாய்கள் உங்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் கூட எவ்வாறு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று ஆனால் ஒரு ராஜாங்க அமைச்சராக மக்கள் வங்கி ஆணையின் அடிப்படையில் ஏழாயிரம் மில்லியன் ரூபாய்களுக்கான திட்ட முன்மொழிவுகளை இருநூறு கிலோமீட்டர் வீதிகள் மட்டக்களம் மாவட்டத்தில் அமைப்பு செய்வதற்காக வேர்ல்ட் பயன் ப்ராஜெக்ட்டில் உலக உலக வங்கி உலக வங்கி ஊடான நிதி ஒதுக்கீட்டு திட்டத்தில் முன்வடிவதற்கான ஏற்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட எண்பது தசம் ஒன்பது ஒன்பது கிலோமீட்டர் வீதிகளுக்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு உத்தியோகபூர்வமாக பத்திரிகையில் வினைமனு கோரப்பட்டு அதன் பின்பு கடந்த செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைச்சில் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தக்காரர்கள் விருத்தி அதிகார சபை மேற்பார்வை செய்கின்ற திணைக்களங்களை எல்லாம் அழைத்து கௌரவ தலைவர் சிவரசி சந்திரகாதனோடு கூட்டம் நடத்தி மட்டக்களவு மாவட்டத்தில் அனைத்து பிரதேசங்களுக்குமான நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டன அதிலும் குறிப்பாக மிக நீண்ட கால தேவையாக இருந்த மாலித்தீவு சந்தி தொடக்கம் அம்பலாந்துறை வரையிலான வீதி ஏழு தசம் ஏழு ஐந்து கிலோமீட்டர் வீதிகள் புனிப்பதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அதே போன்றும் பாறை அடிவட்டை தொடக்கம் காக்காச்சி வட்டை வரை ஏழு கிலோமீட்டர் வீதிகள் வேலைகள் கிட்டத்தட்ட முடிகின்ற தருவாயில் இருக்கின்றது மொத்தமாக எட்டு எண்பது தசம் ஒன்பது ஒன்பது கிலோமீட்டர் ஏழுகளாக பிரிக்கப்பட்டு வாகனை தொடக்கம் போர்வை வரையான வீதிகள் புனமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் தேர்தல் காலங்களில் மக்கள் வழங்கிய ஆணையினை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு தமிழ் கூடுதல் பயிற்சிக்கு இருக்கின்றது அதை உணர்ந்து நாங்கள் செய்திருந்தோம் ஆனால் இதனை இன்று பல அரசியல் ரீதியாக தங்களது அரசியல் மயமாக்களுக்கு கீழ் கொண்டு வர முயற்சி செய்வது வேதனைக்குரிய விடயம் இருந்தாலும் இந்த குறித்த விதிகள் செப்பனும் பணிகளை ஒழுங்காக பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட இன்று ஆட்சியில் இருப்பவர்கள் மக்கள் வழங்கிய ஆணைகளை பெற்றவர்கள் அதை போன்ற அதிகாரிகளும் சிறப்பாக இதனை மேற்பார்வை செய்து சிறப்பாக நடைபெறுவதற்கான ஏற்பாடு முன்னெடுக்க வேண்டும் ஏனென்றால் இது நூறு வீதம் ஏழு பேக்கெட்களாக பிரிக்கப்பட்டு வேலை திட்டங்கள் மிக துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றோம் இது வருகின்ற பத்தாம் மாதத்திற்கு முன்பு இந்த வீதிகள் நிறைவு பெற வேண்டும் அதில் வருகின்ற பாலங்கள் அதே போன்று நீரோடுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக அதற்கான வீதி ஒழுங்கு முறைப்படி இந்த வீதிகள் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக கௌரவ தலைவர் தெளிவாக அதற்கான விளக்கங்களை கொடுத்திருந்தார் அந்த அடிப்படையில் இந்த வீதி பணிகள் இன்று ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது மண்முனை வடக்கு பிரதேசம் உட்பட எல்லா இடங்களிலும் இந்த வீதி அபிவிருத்தி பணிகள் இடம்பெறுகின்றது நன்றி அஹ் வார உள்ளூராட்சி தேர்தலின் பண்ணி இங்கே இருக்கிற தமிழ் கட்சியில் ஏழு கட்சிகள் சேர்ந்ததாக நாங்கள் கேள்விப்பட்டாங்க இந்த கட்சியோட நீங்களும் முனைகின்றீர்களா அல்லது இந்த கட்சி உங்களை அழைக்கவில்லையா இதற்குரிய உங்களுடைய கருத்து என்ன இல்லை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக தோம்மா கூடுதல் பயிற்சி மிக தெளிவாக அனைத்து கட்சிகளுக்கும் அதே போன்று சமூகத்தில் இருக்கின்ற அனைத்து சமூகத்தை நேசிக்கின்ற ஆர்வலர்களுக்கும் இளம் தலைமுறைகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுத்திருந்தோம் பலர் எங்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஒன்றாக எவ்வாறு இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலை எதிர் எதிர்கொள்வது தொடர்பாக அதே போன்று மிக அதிகமான சமூக ஆர்வலர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இருந்தாலும் நீங்கள் விடயம் தொடர்பாக எங்களுக்கு எந்த அழைப்பும் வரவில்லை எந்த கட்சிகளும் கூப்பிடவில்லை எங்களுக்கு அந்த அழைப்பு வரவில்லை அவர் வந்தால் நிச்சயமாக தொடர்பாக நாங்கள் பரிசீலனை செய்யக்கூடியதாக இருக்கும் أنا <applause> بو